கதை நாற்பது. நிறைவேறாத ஆசை. பலராமன் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன். சேலம் அம்மாப்பேட்டையில் அமைந்துள்ள பிராமணர்கள் வசிக்கும் தெருவில் தன் பெற்றோருடன் வசித்து வருகிறான். தகப்பனார் பெயர் சுந்தரேச ஐயர். அவர் அங்குள்ள ஒரு கோவிலில் அர்ச்சகராக பணிபுரிகிறார். அவரது வருமானம் என்னவென்றால், பக்தர்கள் தட்டில் போடும் காசு, துணிமணி மற்றும் அரிசி பருப்பு போன்ற மளிகை சாமான்களை சிறு பொட்டலங்களாக கட்டி கொண்டு வந்து கோவிலில் வைத்து விடுவார்கள். சில நேரங்களில் காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றையும் கொண்டு வந்து வைப்பார்கள். இதை பூசாரியான அவர் எடுத்துக்கொள்ளலாம். அம்மா இல்லத்தரசி. பலராமன் பெற்றோருக்கு ஒரே மகன். பள்ளியில் படிக்கும்போதே காலை பிரார்த்தனை மற்றும் ஊரில் பொது மேடைகளிலும் பலராமனை பாட வைப்பார்கள். நல்ல குரல் வளம். பலராமன் வாய்ப்பாட்டு, ஹார்மோனியம், வயலின் எல்லாம் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் மூலம் பயின்று வந்தான். எஸ்எஸ்எல்சி பாஸ் செய்து விட்டான். ஒரு நாள் அவனது தகப்பனார், மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்று உத்தேசம் என்றார். அதற்கு பலராமன், என்னுடைய ஆர்வம் இசையில் இருப்பதால் அதையே தொழிலாக செய்ய யோசிக்கிறேன் என்றான். அதற்கு தகப்பனார், உனக்கு எந்த துறையில் விருப்பம் அதிகமோ அதையே தேர்ந்தெடுத்து செய்து வா என்று சொல்லிவிட்டார். பலராமன் வாய்ப்பாட்டு, ஹார்மோனியம், வயலின் போன்றவற்றில் சிறுமியர்களுக்கு டியூஷன் எடுத்து வந்தான். இடையிடையே நாடகம், மேடை, பொது நிகழ்ச்சி ஆகியவற்றில் கலந்து கொள்வான். ஒரு நாள் மாலையில் கடை வீதியில் நடந்து போய்க் கொண்டிருந்தான். அப்பொழுது பலராமா என்று ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தான். அவனை அழைத்தது வேறு யாருமல்ல, அவனது முன்னாள் தமிழ் ஆசிரியர் சாம்பசிவ ஐயர் தான். அவருக்கு வணக்கம் செலுத்தினான். அவர் நலம் விசாரித்தார். பிறகு, நீ சென்னை போன்ற பெரிய ஊர்களுக்கு சென்று அங்கு செட்டில் ஆகிவிட்டால் டியூஷன், மேடை கச்சேரி, நாடகங்கள் மற்றும் சினிமா துறையில் கூட கால் பதிக்கலாம் என்றார். பிறகு சிறிது நேரம் பேசிவிட்டு இருவரும் விடைபெற்றனர். சில ஆண்டுகள் கழிந்தன. தற்சமயம் பலராமனுக்கு வயது இருபத்தி ஆறு. அவனது பெற்றோர் சொந்தத்தில் எஸ்எஸ்எல்சி மற்றும் ஹிந்தி படித்த சுமதி என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். நாட்கள் செல்ல செல்ல பெற்றோர் இருவரும் ஒருவர் பின் ஒருவராக இறந்துவிட்டனர். வருமானம் சற்று குறைவாக வரவே பலராமன் தன் மனைவி சுமதியிடம், நாம் வீட்டை விற்றுவிட்டு சென்னை சென்றால் வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும், நீயும் ஹிந்தி டியூஷன் எடுக்கலாம் என்றான்.
அவளும் அதற்கு சம்மதித்தாள். வீடு விற்கப்பட்டு அந்த தொகை பலராமன் வங்கி கணக்கில் வைக்கப்பட்டது. வீடு காலி செய்ய ஒரு மாத அவகாசம் கொடுத்திருந்தார்கள். பிறகு தங்கள் உடைமைகளை எடுத்துக்கொண்டு பலராமன் தம்பதியர் சென்னை சென்றனர். அங்கு போய் இறங்கியதும் ஒரு டாக்ஸியை ஏற்பாடு செய்து பொருள்களை ஏற்றி தாங்களும் அமர்ந்து கொண்டு சாலிகிராமம் சென்று அங்கு ஒரு லாட்ஜில் தங்கினர். பிறகு ஒன்று இரண்டு நாட்கள் கழித்து ஒரு வீட்டை வாடகைக்கு ஏற்பாடு செய்து அங்கு குடியேறினர். ஒரு நாள் பலராமன் தன் வயலினை எடுத்துக்கொண்டு ஒரு ஸ்டுடியோவிற்கு சென்றான். அங்கு வேணுகோபால் என்னும் வயதான இசையமைப்பாளர் இருந்தார். அவரை சந்தித்து தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தினான். அவர் அவனை வயலின் வாசிக்க சொன்னார். அவருக்கு பிடித்து போகவே தன்னுடைய குழுவில் வயலினிஸ்டாக சேர்த்து கொண்டார். வாய்ப்புகள் ஓரளவு கிடைத்து வந்தன. ஒரு நாள் வேணுகோபால் பலராமனிடம், ஒரு படத்திற்கு நீ ரீ ரெக்கார்டிங் செய்ய வேண்டும், எனக்கு நேரமில்லை, நீ செய்து விடு, அதற்குரிய சம்பளத்தை உனக்கு வாங்கி கொடுத்து விடுகிறேன் என்றார். பலராமனும் செய்து முடித்தான். வேணுகோபால் வயது அதிகமாகவே பலவீனமாகி இறந்தும் போனார். வேறு பல இசையமைப்பாளர்களிடம் வாய்ப்பு கேட்டு அலைந்தான். ஒரு நாள் ஒரு படத்தயாரிப்பாளர் பலராமனிடம் தன் படத்திற்கு இசையமைக்கும்படி வேண்டினார். பலராமனும் செய்து முடித்தான். இங்குதான் ஒரு பெரிய சிக்கல் இருந்தது. சிக்கலா? அது எப்படிப்பட்ட சிக்கல்? அதிலிருந்து மீள முடியுமா? படத்தயாரிப்பாளரும் பைனான்சியரும் பலராமனை அழைத்து, புதிதாக வரும் இசையமைப்பாளர்கள் பெயரை போட்டால் விநியோகஸ்தர்கள் வாங்க மாட்டார்கள். நாங்கள் மோகனராஜா என்ற புகழ்பெற்ற இசையமைப்பாளர் பெயரை போட அவரிடம் கேட்டோம். அதற்கு அவர் ஒத்துக்கொண்டு சில லட்சங்கள் கேட்டார். அதையும் கொடுத்து விட்டோம். உங்கள் பெயர் டைட்டிலில் வராது, நாங்கள் பேசியபடி உங்களுக்கு சம்பளம் கொடுத்து விடுகிறோம் என்றார்கள். அதற்கு பலராமன், சார், நான் ஆறு மாத காலம் ராப்பகலாக உழைத்து ஆறு பாடல்களுக்கு டியூன் போட்டுள்ளேன் மற்றும் ரீ ரெக்கார்டிங்கும் செய்துள்ளேன். யூனிட்டில் வேலை செய்த அத்தனை பேரும் பாடல்கள் மிகவும் நன்றாக அமைந்துள்ளன என்று கூறினார்கள். டைட்டிலில் என் பெயர் இடம்பெறாவிட்டால் என் எதிர்காலம் சூன்யமாகிவிடும். என்னுடைய முயற்சி வீணாக போய்விடக்கூடாது என்று அவர்கள் இருவருடைய கைகளையும் பிடித்து கொண்டு கெஞ்சினான். அவர்கள், பலராம், நாங்கள் உங்களுக்கு அதற்குரிய சம்பளத்தை கொடுத்து விடுகிறோம், ஆனால் டைட்டிலில் உங்கள் பெயர் வராது. பலராமன் மிகுந்த வருத்தத்துடன் போராடி பார்த்தான். பலன் ஒன்றும் இல்லை. கடைசியில் சில மணி நேரங்கள் கழித்து அவர்கள் பணத்தை கொடுத்தனர். விரக்தியுடன் மீண்டும் பேசி பிரயோஜனமில்லை என்ற நிலை வந்தவுடன் பணத்தை வாங்கி கொண்டு வீடு திரும்பினான். வீட்டிற்கு வந்தவுடன் மனைவியிடம் நடந்ததை கூறி வருத்தப்பட்டான். சுமதி பலராமனிடம், நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள், ஒரு கதவு மூடப்பட்டால் மறு கதவு திறக்கும் என்பார்கள். அதுபோல உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும்போது டைட்டிலில் பெயர் வர வேண்டும் என்பதை ஒப்பந்தம் போடும்போதே ரெக்கார்ட் பண்ணும்படி பார்த்து கொள்ளுங்கள். சினிமா உலகில் இது மாதிரியான தில்லுமுல்லுகள் நிறைய நடக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். கைகால் முகம் கழுவிவிட்டு வாருங்கள், சாப்பிடலாம் என்றாள். பலராமனுக்கு முன்பு போல வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. சுமதி ஹிந்தி டியூஷன் எடுத்து வந்தாள். பலராமன் தம்பதியருக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு விஜயகுமார் என்று பெயரிட்டனர். பலராமனுக்கு ஒரே குழப்பம். சென்னையிலே இருக்கலாமா அல்லது சேலத்திற்கு போய் செட்டில் ஆகலாமா என்று யோசித்தான். ஒரு நாள் மதுரையிலிருந்து ஒரு வக்கீல், அவரது பெயர் பாண்டியராஜன், அவர் செய்தித்தாளில் ஓர் அறிவிப்பு கொடுத்திருந்தார். அதாவது சுமதி என்பவர் அவருடைய சித்தப்பா நந்தகோபால் என்பவருக்கு வாரிசு இல்லாததால் அவர் அடுத்த வாரிசாக காணப்படுகிறார். மதுரை வந்து வக்கீலை சந்தித்து மற்ற காரியங்களை பேசவும் மற்றும் வக்கீலினுடைய ஃபோன் நம்பரும் கொடுத்திருந்தார். சுமதியின் சித்தப்பா நந்தகோபால் ஓர் எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஆசிரியராக வேலை செய்து ஓய்வு பெற்றவர். அவரது மனைவி சில வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார்கள். தற்சமயம் நந்தகோபாலுக்கு எண்பத்தாறு வயது ஆகிறது. ஒரு பெரிய வீடு மட்டும் சொந்தமாக இருந்தது. அது விஷயமாக சுமதியை வக்கீல் மூலம் மதுரைக்கு அழைக்கிறார் என்பதை பலராமன் தம்பதியர் புரிந்து கொண்டனர். பிறகு மூவரும் மதுரைக்கு சென்று சித்தப்பாவின் வீட்டை அடைந்தனர். சித்தப்பா உடல் நலம் குன்றி படுக்கையில் இருந்தார். பலராமனும் சுமதியும் அவரை அதிக அக்கறையுடன் கவனித்து வந்தனர். வக்கீல் பாண்டியராஜன் நந்தகோபாலுக்கு உயில் தயாரித்து கொடுத்தார். சித்தப்பா நந்தகோபால் அந்த உயில் மற்றும் வீட்டு பத்திரம் இரண்டையும் சுமதியிடம் ஒப்படைத்தார். இரண்டு நாட்கள் கோமா ஸ்டேஜில் இருந்த நந்தகோபால் இறந்தும் போய்விட்டார். ஈம சடங்குகளை பலராமனும் சுமதியும் சிறந்த முறையில் நடத்தி முடித்தனர். வக்கீல் பாண்டியராஜன் மூலம் வீட்டின் உரிமை சுமதியின் பேருக்கு மாற்றப்பட்டு ரிஜிஸ்டரும் செய்யப்பட்டது. சில நாட்கள் கழித்து வீடு வெள்ளையடிக்கப்பட்டு பெயிண்டிங்கும் செய்யப்பட்டது. பலராமன் சென்னை சென்று பொருள்களை ஒரு டெம்போவில் ஏற்றி வீட்டு வாடகை செட்டில் செய்து அட்வான்ஸையும் திரும்ப பெற்றார்.
பிறகு அதே டெம்போவில் மதுரைக்கு வந்து சேர்ந்தார். வீட்டின் முன்புறம் வலது பக்கத்தில் வாய்ப்பாட்டு ஹார்மோனியம் வயலின் டியூஷன் சொல்லித்தரப்படும் என்ற போர்டு மாட்டப்பட்டது. இடது பக்கத்தில் ஹிந்தி டியூஷன் எடுக்கப்படும் என்ற போர்டும் தொங்கவிடப்பட்டது. பலராமன் தனக்குள் வந்தாரை வாழ வைக்கும் சென்னை என்றெல்லாம் பேசுகிறார்கள். எனக்கு அங்கு போன பின் தான் வாழ்க்கையே தொலைந்து விட்டது. இசையமைப்பாளர் ஆகலாம், டைட்டிலில் நம் பெயர் வரும், நிறைய வாய்ப்புகள் வரும் என்றெல்லாம் கனவு கண்டேன். அந்த ஆசையில் மண் விழுந்தது. நல்ல வேளையாக சுமதியின் சித்தப்பா வீடு இவர்களுக்கு கிடைத்தது. மதுரையில் இன்பமாக இவர்களுடைய வாழ்க்கை தொடர்ந்தது. ஆனால் பலராமனுக்கு மட்டும் திரைப்பட இசையமைப்பாளர் ஆக வேண்டும் என்ற தன் நோக்கம் நிறைவேறாத ஆசையாக போய்விட்டதே என்று அடிக்கடி வருத்தப்படுவான்.